ஏன்டி நீலாம்பரி, என்னத்துக்கு டி பூ வைக்கிற வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து மூஞ்சி தூக்கிக்கிட்டு இருக்க? கண்ணெல்லாம் கலங்குது, அழுதியோ?
ஆமா சிந்தக்கா, அழுது. எதுக்குக்கா அழுதிய?
ஏட்டி, எதை நினைச்சு அழுதுன்னு தெரியாதா உனக்கு? அந்த பிளாக்கி மாமியா பாரு, அவ மவளுக்கு 50 பவுன் நகை போடுதாளாண்டி.
ஆமா, அவ போட்டு போறா, அதுக்கு எதுக்கு நீங்க உட்கார்ந்து அழுதுகிட்டு கிடக்கிய?
ஏட்டி, நானும் பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம்ல, அதுவும் காலேஜ் 2வது வருஷம் படிக்கி, எப்படி இன்னும் ஒரு 3-4 வருஷத்துல கெட்டி கொடுக்கணும். என் பிள்ளைக்கு போடுறதுக்கு ஒரு 5 பவுன் கூட நான் இன்னும் சேர்த்து வைக்கல தெரியுமா? இதுல வேற தங்க விலைய பாரு, எம்பிட்டு போய்கிட்டு இருக்கு. நான் என்னைக்கு சேர்த்து என்னைக்கு என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்? அட பைத்தியக்காரி, இத நினைச்சாட்டி அழுதுகிட்டு கிடந்தா இவ எந்த காலத்துல இருக்கா?
ஏக்கா, அதானே அவட்ட இருக்கு செய்தாவோ, அதுக்குன்னு நம்ம அவளை பார்த்து கவலைப்பட முடியுமா சொல்லுங்க? இப்பெல்லாம் பொட்ட பிள்ளைகள படிச்சு முடிச்சு அது ஆம்பளை பையன்களுக்கு ஈக்குவலா சம்பளம் வாங்கிக்கிட்டு கிடக்கு. இந்த காலத்துல போய் நகையை சேர்த்து வைக்கல அது சேர்த்து வைக்கலன்னு உட்காந்து அழுதுகிட்டு கிடக்கிய. அதுக்குதான் நம்ம வீட்டு பிள்ளை எவ்வளவு நல்லா படிக்கி. ஏன்னா பாருங்க, அவெல்லாம் காலேஜ் முடிச்சு போகும்போது 2 லட்சம் ரூபா வேலைக்கு தான் போக போறா.
ஆமா, நீ சொல்லுது சரிதான் டி. ஆமா, பிளாக்கி சொல்லுற மாதிரி நினைச்சுக்கிட்டு பேசாம கிடட்டி, இதுக்கு போட்டுக்கிட்டு மூஞ்சி தூக்கிக்கிட்டு அழுதுகிட்டு கிடக்க. அப்போ உண்மையிலே வருங்காலத்துல எல்லாம் பொட்ட பிள்ளைகளுக்கு நகை சேர்த்து வைக்கணும் அப்படிலாம் கவலைலாம் இல்லன்னு? ஆமாடி, அப்படிலாம் இருக்காது. இன்னும் ஒரு 4-5 வருஷம் கழிச்சுனா பாத்தீங்கன்னா இப்படி நகை இது கேட்பாங்க பாரு, அவங்களதான் எல்லாரும் கேவலமா நினைப்பாங்க, இப்படி வரதட்சணை வாங்குதாங்க செய்தாங்கன்னு. நீ நல்லா படிக்க வச்சு பிள்ளைய நல்ல மாப்பிள்ளைய, உங்களுக்கு நகை வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், பொண்ணு மட்டும் கொடுங்க நல்லா பாத்துக்கிட்டுன்னு சொல்லுவான் பாரு. அந்த மாதிரி பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிவே, இல்லைன்னா உன் மக கல்யாணம் முடியாம வீட்லயே கிடக்கட்டும். யாச்சி, அதுக்குன்னு வாய கழுவுங்க, அதுக்குன்னு இப்படியாச்சி சொல்லுவியா? அதெல்லாம் என் பிள்ளைக்கு ஏத்த மாதிரி மாவன் எங்கேயோ பிறந்திருப்பான், இதுக்கப்புறமா பிறந்து வர போறான் என் மருமகன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் ஒரு ஆளு என்னமோ சொல்லிச்சு, நகை இல்ல அது இல்லைன்னு. இப்போ மருமவன் எங்கேயோ பிறந்திருப்பா, இனிமையா பிறக்க போறாங்க சொல்லுது. சரியான ஆளுதான்.
ஆனாலும் டி, இந்த பக்கத்து வீட்டுல பிளாக்கி மாமியா என்னன்னு டி 50 பவுன் சேர்த்தா?
ஆமாக்கா, பாருங்களேன் தங்க விக்கித விலைக்கு. எனக்கு தெரிஞ்சு அவ முன்னாடியே எடுத்து வச்சிருப்பான்னு நினைக்கேன்.
ஆனா சரியான கஞ்ச பிஸ்னாரி டி பிளாக்கி மாமியாக்காரி, எச்சி கைட்டு காக்காவை வரட்ட மாட்டா. அவ அப்படி இருக்க போய் தான் இப்படி சேர்த்திருக்கா போல. நம்ம தான் ஒரு பிச்சைக்காரன் வந்து நின்னா கூட மனசு கேட்காம 10-20 கொடுத்துருவோம். அவெல்லாம் ஒரு பைசா கொடுக்க மாட்டா தெரியுமா? அவ வீட்டு வாசல்ல எத்தனை பேர் வந்து ஒரு 10 நிமிஷம் நின்னுட்டு போனாலும் சரி, கதவையும் திறக்க மாட்டா, 5 பைசாவும் போட மாட்டா. அப்படி இருக்கவங்களுக்கு தான் இப்பெல்லாம் காலம். நம்மள மாதிரி வெள்ளந்தியா இருந்தோம்னா கடைசி வரைக்கும் 5-10 சேர்க்காம இப்படிதான் கையில ஒண்ணும் இல்லாம உட்கார்ந்துகிட்டு இருப்போம். பிளாக்கி வந்தான்னா அவட்ட கேட்கலாம்னு நினைச்சேன். நெசமாவே உன் மாமிய உன் கொழுந்தியாளுக்கு 50 பவுன் சேர்த்து வச்சிருக்கா என்னன்னு.
ஆமா, அவ எங்கக்கா இப்ப வரப்போறா? இப்பதானே அவ கெஸ்ட் எல்லாம் வந்துட்டு போயிருக்காவோ. அவ இன்னும் வீட தூத்து பெருக்கி அள்ளி தொடச்சிட்டு வேலை கீழ இருந்தா முடிச்சிட்டு சாயந்தரம் போலதான் வருவா.
அதுவும் சரிதான். அப்புறம் இன்னொரு விஷயம் ஏட்டி, அந்த பிள்ளை என்னடி இப்படி வந்து நின்னுட்டு தலையும் கெட்டாம ஒரு சேலையும் உடுத்தாம அப்படி வீட்டுக்கு போடுற ட்ரெஸ்ஸோட வந்து நின்னுட்டு பாரு பூ வைக்கிறதுக்கு. ஆமாட்டி நீலாம்பரி, நானே சொல்லுவோம்னு நினைச்சேன். இப்படியாட்டி ஒருத்தி கூறு இல்லாம வளர்ப்பா அவள, அவள மாதிரி வளர்த்து வச்சிருக்கா போல. நல்ல வேலைமா இப்படிப்பட்ட பிள்ளைல நம்ம வீட்டுக்கெல்லாம் வரல. அது எங்கேயும் போய் என்னமோ செஞ்சுட்டு போகுது.
யாருக்கு தெரியும், அது தலையில இங்கதான் எழுதியிருக்கோ என்னமோ. ஆமாக்கா, நானும் சொல்லணும்னு நினைச்சேன். எனக்கு என்னமோ அந்த பிள்ளைக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு நினைக்கேன். அதனாலதான் அப்படி வந்து நின்றுருக்கும்.
நானும் அப்படிதாண்டி நினைக்கேன். விருப்பம் இல்லைன்னு சொன்னா மட்டும் அவ ஆத்தா கேட்கவா போறா? அவ புடிச்ச மயிலுக்கு மூணு காலும்பா. அவ இந்த கல்யாணத்தை நடத்தாம விட மாட்டா எனக்கு தெரிஞ்சு. சரி, அது கிடக்கு. சரிடி வாரேன். பிள்ளை எல்லாம் எங்க? மூணு கொண்டையும் காணும். ஏச்சி, எல்லாம் ஸ்கூலு காலேஜ்னு போயிருக்குவோ. வருத நேரம் தான். நானும் இந்த பாலை எடுத்து வச்சு காப்பி போட போறேன். இருங்காச்சி, காப்பி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போங்க. இல்லட்டி வாரேன். அப்பதே வந்துட்டேன் பாத்தியா? வீடு சும்மா பூட்டல, சும்மா சாத்தி வச்சுட்டு தான் வந்தேன். அதனால கிளம்புதேன்.
ஆமா, நீங்க அங்க திறந்து வச்சிட்டு வந்தா மட்டும் அங்க 50 கிலோ அவ வீட்டுல இருக்கு பாரு, அந்த மாதிரி தங்கம் இங்க இருந்துற போது. ஒண்ணும் கிடையாது, ரெண்டு ஓட்டை சட்டியும் மண் பாத்திரம் தான் கிடக்கு. அதை நீங்க பூட்டி வச்சுட்டு வந்தாலும் தான், திறந்து வச்சுட்டு வந்தாலும் ஒண்ணுதான்.
ஏட்டி, மண்ணு சட்டினால காய்ச்சி வரைக்கும் குடிக்க வேண்டாமா? அதாவது இருந்துட்டு போட்டு அதை எவ்வளவு தூக்கிட்டு போயிட போற. வார என்ன, தீபாவளி வேற 2-3 நாள் கழிச்சு வருது. அதுக்கு வேற எல்லாத்தையும் ஒதுங்க வைக்கணும். ஏச்சி, என்னது 2-3 நாள்ல தீபாவளி வருதா? என்ன சொல்லுதியா? இன்னும் ஒரு வாரம் கிடக்குன்னு நான் இருக்கேன்.
ஏக்கா, நீங்க கேலண்டரை பாக்கீங்களா இல்லையா? இன்னும் 2-3 நாள்ல தீபாவளி.
ஏட்டி, 3 நாள் எங்க இருக்கு? இன்னைக்கு 17ஆம் தேதி, 18, 19, 20ஆம் தேதி விடிஞ்சா தீபாவளி டி. சரியா போச்சு போங்க. நான் இதுக்கு அடுத்த வாரம் தீபாவளின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இப்பதான் ஆயுத பூஜை முடிஞ்சது, அதுக்குள்ள தீபாவளி வந்துட்டாக்கும்.
ஆமாக்கா ஆமா, அங்க வேலை கிடக்கு. என் வீட்லயே எல்லாத்தையும் ஒதுங்க வைக்கணும், செய்யணும்.
அப்ப நீங்களும் தீபாவளிக்கு ஜவுளி எடுத்துட்டீங்களோ? ஆமாட்டி, ஆடி கழிவுல எடுத்தோம்ல, அது இருக்கு. அதனாலதான் அத பத்தி உன்கிட்ட ஒண்ணு கேட்கல. நீ எடுக்க போறியோ? யாச்சி, ஆடி கழிவுக்கு எடுத்த Dress எல்லாம் ஆயுத பூஜைக்கே போட்டுட்டு வச்சு. அதனால அவர்கிட்ட கேட்கணும், என்ன செய்வாரோ தெரியலையே. இன்னும் 2-3 நாள் தான் இருக்குங்கியே.
கேளுங்கக்கா கேளுங்க, சும்மா கேளுங்க. இந்த அண்ணன் தானே வாங்கி கொடுக்கும்.
நல்லா வாங்கி கொடுத்தாரு. நீ வேற, ஆடி கழிவுக்கே அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி நான் வாங்கறதுக்குள்ள நான் பட்ட பாடு. அப்பவும் சொன்னாரு தீபாவளிக்கு இதே வச்சுக்கிடணும்னு. நான் தான் மனசு கேட்காம ஆயுத பூஜைக்கே எடுத்து எல்லாத்தையும் போட்டு ஆயுத பூஜையை சிறப்பா கொண்டாடியாச்சு. அதனால சும்மா Dress வாங்கி தாங்கன்னு கேட்கணும். நம்மளுக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறாரு? கேளு நீலாம்பரி, சண்டை கிண்டை போட்டுட்டு இருக்காத. தீபாவளி நேரம் அங்க ஜவுளி கடையெல்லாம் கூட்டம் நிம்பி வலிதான் கேட்டியா? அதனால அவனே கூட்டு போக சொல்லிட்டு, ஒத்தையில போய்கிட்டு எங்கேயும் கூட்டத்துல மாட்டிக்கிட்டு கிடக்காத. அவனே கூட்டு போயிட்டு பத்திரமா கூட்டு வர சொல்லு வண்டியில. ஆமாச்சி, அவட்ட தான் சொல்லணும் அப்ப கூட்டிட்டு போயிட்டு வர்றதுக்கு. எப்படியும் நம்மளுக்கு வாங்கலைனாலும் அவ ஆத்தா அவ அக்கா காரிக்கெல்லாம் வாங்குவாரு. அப்போ சைடு வாக்குல நம்மளும் போய் சிந்து பாடிட வேண்டியதான். அதெல்லாம் நம்மளுக்கு எடுக்காமலாம் நான் விட மாட்டோம்ல இந்த தடவைலாம்.
ஏக்கா, தீபாவளியே எப்போ வருதுன்னு தெரியாம இருக்கிய. இதுக்கப்புறம் எப்ப நீங்க தீபாவளி பலகாரம் எல்லாம் சுட போறீங்க?
ஏட்டி, அது வேற இருக்குல்ல, அது வேற ஞாபகமே இல்ல பாரு. தீபாவளிக்கு பண்ட பலகாரம் வேற சுடணுமே. இந்த முறுக்கு புளித உலக்கு கிழக்கெல்லாம் தூக்கி மேல லாட்டி போட்டு அதை எடுத்து பெரக்கி கழுவி எல்லாத்தையும் காய வைக்கணும். அரிசி மாவு வேற வாங்கி கொஞ்சம் நனைச்சி வெயில போட்டு எடுத்தோம்னா திரிச்சாதான் அதிரச மாவுக்கெல்லாம் போட முடியும். வேலை எம்பிட்டு கிடக்குட்டி லட்டு. நீ இப்ப போய் ஞாபகப்படுத்த, 2-3 நாளுக்கு முன்னாடி சொல்லிருக்கலாம்ல.
ஏக்கா, நான் என்னத்த கண்டேன்? உங்களுக்கு தெரியும்னு நினைச்சேன்.
என்னத்த டீ சொல்ல, முன்னாடினா எப்படா தீபாவளி வருது வருதுன்னு 2-3 வாரமா காத்து கிடந்து பலகாரம் போட்டு எல்லாம் செய்வோம். இப்பெல்லாம் அந்த தீபாவளி மேல ஒரு ஆசையே இல்லாம போயிட்டு. அதுவும் உண்மைதான். சும்மா அதுக்குன்னு அப்படியே உட்கார்ந்துகிட்டு கிடக்காத டி, வேலை சோழிய பாரு.
உங்களுக்கு சந்தோஷம் இல்லைனாலும் ஒண்ணுக்கு மூணு பிள்ளைகள் இருக்கு. நீங்க வாட்டுக்கு தீபாவளி நல்லா தடபுடலா கொண்டாடுங்க.
அதுவும் சரிதான். சரிடி, அப்ப நானும் வேலை சோழிய பாக்கேன். அப்பா, ஒரு வழியா எம்மா உனக்கு இப்பமாவது தீபாவளி நினப்பு வந்துச்சே. ஏட்டி சுதா, வந்துட்டியா? என்ன சீக்கிரமா வந்துட்ட? ஆமாமா, இன்னைக்கு கடைசில 2-3 பீரியட் வேற சார் வரல, அதான் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். ஃப்ரெண்டுவோ எல்லாரும் 2 பீரியட் கிடையாதுன்னதும் அவெல்லாம் சேர்ந்து படத்துக்கு போறேன் நீ வாரியான்னு கேட்டாவோ. நான் தான் போனாதான் நீ தங்கு தங்குன்னு ஆடுவிய, அதனால வீட்டுக்கே போறேன்னு சொல்லிட்டு நான் மட்டும் வந்துட்டேன். ஏட்டி, என்னது உன் ஃப்ரெண்டு எல்லாம் படத்துக்கா போறாளுவோ? அந்த மாதிரி ஃப்ரெண்டு கூட நீ சேர்ந்துக்கிட்டு அலையுத.
ஏக்கா, சும்மா இருக்கக்கா. அந்த பிள்ளை என்ன சொல்லுது, நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அது எப்படியும் போயிட்டு போதுவா. நம்ம பிள்ளை நம்மள பத்தி தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டல, அதை நினைச்சு சந்தோஷப்படுவீங்களா?
நல்லா சொல்லுங்க லட்டத்தை. எங்க அம்மாக்கு நல்லா மண்டையில ஏறுத மாதிரி. நானும் போயிட்டு இவட்ட சொல்லாம மறைச்சா இவ என்ன செய்வா? நானா கண்டு அங்க நடக்கிறதெல்லாம் வந்து வந்து இவட்ட சொல்லிக்கிட்டு கிடக்கேன். அதானே டி, ஏட்டி ரொம்ப பிள்ளையில போட்டு பாட படுத்தாத டி. இருந்தாலும் அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு சவகாசத்தெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோ கேட்டியா? ஆட்டு ஆட்டு. சரி, ஏதோ தீபாவளின்னு சொன்னியே, தீபாவளிக்கு Dress எடுக்கல ஒண்ணு எடுக்கல, என்ன ஞாபகத்துலமா நீ இருக்க? ஏட்டி, நீயாவது என்ன ஒரு வார்த்தை சொல்லலாம்ல. நான் அடுத்த வாரம் தான் தீபாவளி வருதுன்ட்டு கிடக்கேன். ஏம்மா, திங்கக்கிழமை தீபாவளின்னு சொன்னோம்ல. ஏட்டி, நான் இந்த திங்கள் போய் அடுத்த திங்கள்ல நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆமா, நீ நினைச்சுக்கிட்டே இரு. சீ சீ, விடுங்கடி. சரி, அதான் தெரிஞ்சிட்டல இன்னும் 2 நாள் தான் இருக்குன்னு. நடக்கிற வேலை சொல்லிய பாருங்க. ஏட்டி ஆமாட்டி, இப்போ உங்க ஐயா வருவாரு. சாயந்தரம் வந்தது நைஸ் போல கேளுட்டி, தீபாவளிக்கு Dress எடுக்க போவோம்ப்பா வாங்க, நாங்களும் உங்க கூட வார எடுத்து தாங்கன்னு. ஏம்மா ஆடி கழிவுக்கு எடுத்தோம்லாமா? பைத்தியம், அதுதானே சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜைக்கெல்லாம் போட்டு புது துணி போட்டு சாமி கும்பிட்டோமே, அது ஆடி கழிவுக்கு எடுத்ததுதான். தீபாவளிக்கு போடலாம் புது Dress இல்ல, அதனால ஒழுங்கு மரியாதை உங்க ஐயாட்ட சொல்லி துணி எடுக்க கூட்டு போ சொல்லு. ஏம்மா என்னம்மா உன்னோட ஒரே ரோதனையா போச்சு. சரி விடு, நான் சொல்லுதேன். ஆனா அப்பா மட்டும் வாங்கி தர மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொல்லுதுன்னு வைய, நீ தான் உன் கை காசை போட்டு எனக்கு Dress வாங்கி தரணும். இப்போ எவ்வளவு மாடல் மாடலா ட்ரெண்டா வந்திருக்கு தெரியுமா Dress எல்லாம் தீபாவளிக்கு. சரி சரி, முதல்ல உங்க ஐயாட்ட சொல்லி அதுக்கப்புறம் அவர் வாங்கி தரலன்னா நான் என் காசை போட்டு வாங்கி தரேன். சரி டி, சீக்கிரம் வந்துட்டேலா டி. பைய போய் குட்டி தம்பிய ஸ்கூல்ல இருந்து கூட்டு வந்துருதியா? ஏம்மா நானே இன்னைக்கு தான் சீக்கிரம் விட்டாங்க, வீட்ல வந்து பேசாம கிடந்து போன்னு பார்க்கலாம்னு நினைச்சுக்கிட்டே வாரேன். நீ எனக்கு கரெக்டா அடுத்து வேலை வச்சிருக்க பாத்தியா? வீட்டுக்கு வரும்போதே வந்து படுத்து கிடந்து போன்னு பார்க்கணும் என்னத்தோட தான் வாரேன், நீ அப்படிதானே? ஏம்மா விடுமா, தெரியாம சொல்லிட்டேன். நானும் உன்கிட்ட போய் தான் சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா எனக்கு என்னமோ உன்னை பார்த்தா உண்மையை தான் சொல்ல வருது. இப்ப கூட பாரு, நான் வீட்ல படுத்து கிடந்து போன்னு பார்க்கலாம் நினைச்சுக்கிட்டே வந்தேன்னு என் வாயாலே நானே சொல்லுவேன். என்னை என்னத்தை கொண்டு அடிக்கலானே தெரியல. சரி விடு, நான் போய் கூட்டு வரேன் இந்த பையனை. ஏட்டி பைய கூட்டு வா, அந்த பையல கர கரன்னு கோவத்துல பிடிச்சு இழுத்துட்டு வந்துடாத. எனக்கு தெரியும். இந்த சுரேஷ் பையன் இன்னும் வரலன்னு கேட்கணும்னு நினைச்சே மறந்துட்டேன் பாரு.
ஆமா அண்ணக்கா, நானும் என் மவனை பத்தி அவட்ட கேட்கணும்னு நினைச்சு அந்த உணர் இல்ல பாருங்க போயிட்டா. அவனும் ரெண்டு பேரும் சீக்கிரம் வந்திருக்கணுமே. எங்க இவன் வரலன்னா அந்த நாயும் அங்க வீட்டுக்கு வந்திருக்காது.
ஆம்பளை பையனும் அப்படிதான் இருப்பா. பொட்டை பிள்ளை பாரு, அது வாட்டுக்கு தன்னை போல தங்கமா வீட்டுக்கு வந்து என்ன நடந்து சொல்லிட்டு போகுது. அவனும் என்ன நடந்தாலும் சொல்லவும் மாட்டானுவோ, எங்க போனானுவோ எப்ப வருவானுவோ.
ஆனா நீலாம்பரி அக்கா சரியான ஆளுதான். நைஸ் போக்குல சுதாட்ட சொல்லி விட்டுட்டியல ஜவுளி எடுக்கிறதுக்கு. எப்படியும் மவா கேட்டா அந்த அண்ணன் வாங்கி கொடுக்காம விடாது.
ஆமாட்டி, பாத்தியா என் புத்திசாலித்தனத்தை? அதான் அவட்ட சொன்னேன். அவ எப்படி அவ ஐயாட்ட போட்டு நொச்சு எரிச்சிருவா. உடனே அவரு வேற வழி இல்லாம எங்க 3 பேரையும் கடை கூட்டு போய் வாங்கி கொடுத்துருவாரு. ஆமாட்டி, சரி பாத்து போயிட்டு வா. நான் முதல்ல சொன்ன மாதிரி கடைகள்லாம் ரொம்ப கூட்டமா இருக்கான் தீபாவளி நேரம். ஜவுளி கடைக்கெல்லாம் போனா பாத்து பதனமா வாட்டி கழுத்துல தங்க செயின் கிங்க செயின் போட்டுட்டு எனத்துல கூட்டத்துக்குள்ள போய் நின்னுட்டு இருக்காத. கழுத்தை நல்லா துணியை வச்சு நல்லா மூடிக்கோ, முந்தானியை வச்சு சுத்தி கழுத்தை மூடிட்டு நின்னு எங்க நின்னாலும் பேக் உள்ள வேற சைடுல பிளேட போட்டு கூட்டத்துல எல்லாத்தையும் அடிச்சிட்டு போயிருந்தானா. பதனமா போயிட்டு வானே. யாச்சி என்ன சொல்லுதிய, உண்மையாவா? ஆமாட்டி ஆமா, உண்மையாதான் சொல்லுது. இந்த கோமை தாண்டி நேத்து வீட்டுக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு கடந்தா. தீபாவளிக்கு Dress வாங்க போனா, பஜாருக்கு போனா, அப்படி பேக்ல பிளேட போட்டு அப்படி உள்ள உள்ளலாம் எடுத்துட்டு போயிருக்கா. போனு கீனு எல்லாம் போச்சு அவளுக்கு. இன்னொருத்தி என்ன தெரியுமா, செயின் ஆத்துட்டு போயிருக்கான் கூட்டத்துல. அந்த உணர் இல்லாம அவளும் போயிட்டு வந்திருக்கா. அதனால கூட்டத்துல போறேன்னு பாத்து பறக்கி போயிட்டு வா.